Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
கத்துற ஏண்டி மலர்லாம் பறிச்சே இல்லையா?
யார கேக்குறேன் நீ வா, பறிக்கவே இல்லை.
ஆமாடி. ஏன் என்ன செஞ்சது?
சந்தோஷத்துல மறந்தே போயிட்டேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஏண்டி நீ பறிச்சியா?
அக்கா, நான் மலரையே பறிக்கலக்கா.
ஆ, ஏன் என்ன செஞ்சது?
அக்கா, இந்த மலரெல்லாம் பார்த்து மதி மயங்கிட்டுங்க நானு.
ஐயோ, நீ வார்த்தை
ஆமா, எந்த மலர் பறிக்கிறதுனே தெரியலக்கா.
அதனாலயா எவ்வளவு நேரம் பறிச்சு வச்சுக்கியா?
ஆமாக்கா. ஆ,
ஏண்டி நீடி?
அக்கா, நானும் மலரை பறிக்கவே இல்லை.
ஏன்
இனிமே தான் மலரெல்லாம் பறிக்கலான்னு இருக்கேன்.
அடி பாவி, அப்படிலாம் லேட் பண்ணாதடி, எவன்லாம் பறிச்சு போயிடுவான்.
ஆ சரிக்கா, கண்டிப்பா. இந்த மலரெல்லாம் பறிச்சு பல வருஷங்கள் ஆகுது.
ஏமாந்ததெல்லாம் போதும், இதுக்கு மேற்பட்டு பறிச்சுட்டு நீ விட்டாத, விட்டு கொடுக்காதடி.
அதனால சீக்கிரமா மலரை பறிக்க போறேங்க. ஆமா
ரொம்ப நாள் ஆயிட்டு அவளுக்கு, அதனால தான் வந்துட்டு அவளுக்கு தேறிக்கினேன் மலரலாம்.
கண்டிப்பாக்கா. ஆமா.
ஏண்டி நீ பறிச்சே இல்லையா?
ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அக்கா, நானும் மலர பறிக்கவே இல்லை.
ஏண்டி
அக்கா, ஒரே ஒரு மலர் கூட பறிக்கிற மாதிரி இல்லக்கா.
வாய மோர்றி,
என்ன?
ஏண்டி
என்ன ஒரு அழகா மலர்களா, என்ன அழகா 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 இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு
ஆமா,
எவ்வளவு அழகழகா இருக்குது, எவ்வளவு வண்ண வண்ணமா இருக்கு.
சொல்றேன். பாரு
இந்த மலர் பார்த்து பறிக்க விருப்பம்.
ரஜியாட்டம்.
நான் என்ன சொல்றேன்னா, இங்க பேசிட்டு இருக்காங்க.
ஆமாடி.
சரியா?
சரிடி தங்கச்சி.
குறுக்குல வராது பாம்பரத்திக்கா.
ஆ சரிடி.
ஆமா அக்கா, எங்களை கேக்குறீங்களே, நீங்க பறிச்சுக்கலாம்
ஆ
ஏண்டி நீங்கெல்லாம் சின்ன பெண்ணு, நீங்கெல்லாம் ஓடி ஆடி பறிப்பீங்கன்னு நான் கொஞ்சம் விட்டுட்டேன்டி.
இல்லையா? அப்படியா?
ஆமாடி. சரி மலர்லாம் பறிக்கடி.
சரி சரி. அப்படியா? ஏன் நீங்க ஓடி வாங்க.
என்னடி?
என்னடி மலரை
ஏண்டி இங்க
ஆ
பார்த்துட்டியா?
பாத்தீங்களா எவ்வளவு
ஆமா
எங்கடி எங்கடி இருக்கு
அழகழகான மலரடி.
ஆமாடி.
அந்த புறமா ஓடி வா.
அழகா? ஆ
ஏண்டி
ஓடி வாடி ஓடி வாடி ஓடி ஓடி வாடி.
இதெல்லாம் என்ன மலரி?
இதுதாண்டி சாமந்தி.
சாமந்தியா?
ஆமா,
ஏண்டி அந்த சாமந்தி எதுக்கு உகந்தது?
சாமிக்கு ரொம்ப உகந்த மலரடி.
அப்படியா?
இந்த மலர்லாம் இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வேலையே இல்லடி.
ஆஹா, அப்படியா?
ரொம்பவே உகந்த மலர்டி இதெல்லாம்.
அப்படியா?
ஆமா.
அதனாலதான் அவ்வளவு மங்களகரமா இருக்குதா?
ஏடி
என்ன
என்னடி
நான் ஒண்ணு பார்த்துட்டு,
என்ன பார்த்த?
இதோ பாருடி, இதோ அரும்பு.
அரும்பா? இன்னும் பூக்கலடி அது.
அது எப்படி பூக்கும்?
இன்னும் 10 வருஷம் ஆகுண்டி அது பூக்க.
அது பூக்கிறதுக்கு 10 வருஷமா?
ஆமா,
அது வரைக்கும் யாருக்கு வெயிட் பண்றது?
நான் வெயிட் பண்றேன்டி.
அதெல்லாம் விட்டு தள்ளுங்க.
எல்லாம் வைக்க முடியாது.
என்னைக்கு ஓடி வாங்க.
ஆ ஏண்டி இதெல்லாம் என்ன மலர் நீ தான் சொல்லணும்.
இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா? அப்படியா? ஏண்டி இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
ஆ என்னடி மலரு?
உனக்கு பிடிச்ச மலரி, ஆசை மலரி.
எனக்கு பிடிச்ச மலரா? சீக்கிரமா சொல்லுடி.
என்ன மலர் தெரியுமா?
என்ன மலர்?
இது எல்லாமே ஜாதி மல்லி.
ஜாதி
போத வாய் மூடடி.
என்ன
உங்களுக்கு ஜாதி மல்லி விட்டா வேற எதுவுமே தெரியாதா?
ஏண்டிய?
ஏண்டி
போய் போய் எதை வச்சு ஜாதி மல்லின்னு சொல்ற?
ஆ
ஏண்டி வேற
இதெல்லாம் ஜாதி மல்லி கிடையாது. ஏன்
ஏய், என்னடி தவறா பேசுற?
குறிஞ்சி மலர்னு சொல்ல வந்தேன், மறந்து போயிட்டேன்டி.
இல்ல இருக்குத்தானே செத்து புத்தா.
என்னடி அவ்வளவு தூரம் தூக்குற?
அப்படியா?
குறிஞ்சி மலர்னு சொல்ல வந்தேன்.
சரி, அதெல்லாம் விட்டுத்தலுங்க.
ஆமா,
அது தூரத்துல இருக்க அதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலர்?
அதாண்டி என்ன மலரு?
ஏண்டி அது எல்லாமே ரோஜா தோட்டண்டி.
ஆ, ரோஜாவா?
ஆமா.
அதுல பார்த்தா ஒரு முள்ளு கூட இல்லை பல்லு, எல்லாம் உதிர்ந்து போய் கிடக்குதுடி.
என்ன முள்ளு இல்லைன்னு சொல்ற? அப்படியா?
ஆ, பறிக்க போனா கூட முள்ளு குத்துன்னு சொல்லுவாங்க, ஆனா அதுல முள்ளுலாம் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, அதெல்லாம் விடுத்தலுங்க. ஏன் சொல்ற அப்படி சொல்ற?
அப்படியே வெறும் பிளைனா இருக்க மாதிரி இருக்குது ரோஸ்.
பிளைனா இருக்கா?
ம்,
அதெல்லாம் விட்டுத்தலுங்க.
ஏ பறிச்சுங்களாடி, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இவ்வளவு நேரமா?
பறிக்கவே இல்லக்கா.
பறிச்சு கொண்டே இருக்கம்மா.
அப்படியா?
ஆமா.
ஆஹா, பறிங்க சீக்கிரமா.
ம்
ஏண்டி இங்க பாத்தீங்க, இதெல்லாம் என்ன பண்ண தெரியுமா?
ஆ, இது என்னடி மலரு?
இதுதான் ஆகாய தாமரை சொல்லுவாங்க நீ.
ஆகாய தாமரையா?
ஆமா.
அது எது ஆகாய தாமரை? காட்டு பார்க்கலாம்.
அப்படியா? ஏண்டி இப்படி பேசிக் கொண்டிருந்தா நேரம் போவது தெரியாது.
தெரியாது.
ஆமா,
ஏண்டி ஏண்டி இங்க வா, இங்க வா.
போகலாமா? ஆ
இந்த சமுதாயத்துல ஒரு பெண்களாக பிறந்து விட்டால் அனைவருக்குமே ஆசை என்பது இருக்கும்.
ஆமாடி.
எங்களுடைய ஆசையெல்லாம் சொல்றேன் இல்ல, உனக்கு ஏதாவது ஒரு ஆசை இருந்தா சொல்லு.
ஏண்டி, எனக்கு பட்டர் ரோஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
என்ன
ஏய் அது பட்டர் ரோஸ்டி
பட்டன் ரோஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
அது எங்க இருக்கு சொல்லு.
ஏண்டி இங்க வாடி,
எங்குமே இல்லையா?
எங்கடி இருக்கு அந்த பட்டன் ரோஸு?
உனக்கு பிடிக்குமாடி?
சீக்கிரமா காட்டு. அது பட்டன் ரோஸா?
அதோ இருக்கு பாரு. ஆமா,
அது எப்படி உன் கண்ணுக்கு மட்டும் தெரியுது பட்டன் ரோஸு?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறேன்டி அத்தை.
ஓஹோ, இன்னைக்கு அந்த பட்டன் ரோஸை பறிச்சே ஆகணுமா?
ஆ, பறிச்சே தீருவேன்.
அடிப்பாவி,
ஆ
அப்படியா?
ஏய், நான் ஒரு மலரை பார்த்திருக்கிறேன்.
எங்க பாத்திருக்கீங்கக்கா?
என்னத்துக்கு இப்படி அலையுவ?
ஏய்,
சீக்கிரமா காட்டுங்க, அதுவாவது நல்லா இருக்கான்னு பாக்கலாண்டி.
என்ன
ஏண்டி அந்த மலரை பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க.
எங்கம்மா இருக்கு அந்த மலரி?
எனக்கே வேணும்னு கேட்பீங்கன்னா பாருங்களேன்.
ஆச்சரியம்லாம் பட மாட்டேன்,
அப்பேற்பட்ட மலரா?
ஆ
ஆசை தான் படுவேன் மலரை பார்த்து.
அம்மா,
ஆமா,
ஆ
நீங்க பார்த்த மாதிரி என்னைக்கு நான் கேட்டு இருக்கணாமா?
ஆஹா, வாங்க எல்லாருக்கும் நான் காமிக்கிறேன் இந்த மலர்.
நான் கேட்க மாட்டேன்.
சீக்கிரமா காட்டுங்க.
எங்கம்மா இருக்கு அந்த மலரி?
யாரும் கேட்க மாட்டீங்களா?
கேட்க மாட்டேங்க.
ஐயா ஐயா, இதாண்டி வேணும்.
என்ன மலர்?
இதுவா?
ஆமா.
ஐயோ, சொல்லாமா?
ஏன் ஏன் என்ன
ஏண்டி எவ்வளோ மலர்லாம் இருக்குது, அந்த மலரெல்லாம் விட்டுட்டு போயும் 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 அந்த மலர் மேல ஆசைப்பட்டுட்டியாடி பாவி.
ஏண்டி?
ஏண்டி
ஏண்டி அது மேல உனக்கு ஒரு ஆசை வந்தது?
அது நல்லா ஒயிட்டா இருக்குது இல்ல?
பொண்ணே ஒயிட்டா இருக்குது நினைக்காதடி, அது பார்க்கத்தான் மேல மினுக்கு, அத்தனையும் உள்ள தொடுக்கு.
ஆ ஆ தொடுக்கண்ணா
அடி பாவி, அது பூத்து குலுங்கி போன மலரடி, அது எதுக்கு யூஸ் ஆகாது.
ஏன் அது
அது நீ என்னத்தான் நீ அந்த மலரை நீ பறிச்சு நீ உன்னுடைய கூந்தல்ல வச்சாலும் ஸ்டெப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஸ்டெடியாகவும் நேராகவும் நிக்கவே நிக்காது.
வைக்க முடியாது? வச்சாலும் ஏன் எதனால வளைக்கும்?
அப்படியே வலிச்சுக்கிண்டி, அதுதான் பீஸ் போச்சு.
ஏமா காம்பு வீக்கா?
ஆமாண்டி, டேமேஜ் வதங்கி போயிடுச்சுடி அது.
ஆமா. ஏண்டி வதங்கி போயிடுச்சு. இப்படியே பேசி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
ஆமா.
நீ இது உனக்கு தெரியும் உனக்கு.
ஏண்டி அது சொன்னாதாண்டி எனக்கு வந்து இந்த சப்ஜெக்டே முடிகிற போல இருக்கு.
அப்படியா?
ஆமா,
நீங்க பேசுறதுல டபுள் மீனிங்ல பேசுறீங்க.
ஆ ஐயோ, உனக்கு ஒண்ணுமே
நீ ரொம்ப பேசுற.
சின்ன
தெரியாது.
இவ சொல்ல வந்தா.
குழந்தை, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. பெட்டிக்கார வாட்ச போடுங்க, வாட்ச போடுங்க.
ஏண்டி சப்ப சப்ப, எப்படி மலர்களை பறிக்கணும்னு குணவதி கேளு நீ.
அம்மா எப்படிம்மா பறிக்கணும்?
எப்படி தெரியுமா?
ஆ
பாசமுள்ள பாண்டியாரே பாவலரே ஆடே விளையாடே
ஆடுறா.
மாலே
பாட்டு கட்டும் பாவலர்
வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு
போடுகிற பொம்பளை குளத்துல ஊறுதையா தேன் போல.
பெட்டகமே பொட்டு வச்சே ரத்தினமே விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துறமே கட்டான காலையில கண்ணு வரும் முன்னாலே கல்யாணம் தான் நன்னேரம்.
அதே மாதிரி ஆடலாம்.